வணக்கம். உளுந்தூர்பேட்டை அருகே அதிர்ச்சி சம்பவம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள இருந்தை கிராமத்தில் மாதா கோவில் வளாகத்தில் உடலில் இரத்த காயங்களுடன் முகம் சிதைந்த நிலையில் அதே கிராமத்தைச் சேர்ந்த அந்தோணி ஆரோக்கிய ஜோ என்ற இளைஞரின் உடல் கைப்பற்றி திருநாவலூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இருந்தை கிராமத்தைச் சேர்ந்த அந்தோணி ஆரோக்கிய ஜோ என்ற இளைஞரின் உடலை கைப்பற்றி போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். எதற்காக கொலை செய்யப்பட்டார், என்ன காரணம் என்று உளுந்தூர்பேட்டை உட்கோட்டம் துணை கண்காணிப்பாளர் அசோகன் மற்றும் திருநாவலூர் காவல் ஆய்வாளர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் ஆகியோர்கள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனை பற்றி கூடுதல் தகவல். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள இருந்தை கிராமத்தில் வசித்து வருபவர் அந்தோணி ஆரோக்கிய ஜோ. இவருக்கு வயது இருபது. இந்த இளைஞர் நேற்று இரவு நண்பர்களுடன் சிலருடன் வீட்டில் விட்டு வெளியேறி சென்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இரவு அந்தோணி ஆரோக்கிய ஜோ வீட்டிற்கு வரவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் அங்குள்ள மாதா கோவில் வளாகத்தில் அந்தோணி ஆரோக்கிய ஜோ உடலில் இரத்த காயங்களுடன் முகம் சிதைந்த நிலையில் இன்று காலை சடலமாக கிடந்துள்ளார். இதை பார்த்த அப்பகுதி மக்கள் உடனடியாக திருநாவலூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் அங்கு விரைந்து வந்த உளுந்தூர்பேட்டை துணை கண்காணிப்பாளர் அசோகன், திருநாவலூர் காவல் ஆய்வாளர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர்கள் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அத்துடன் அந்தோணி ஆரோக்கிய ஜோ உடன் நேற்று திங்கட்கிழமை இரவு சென்ற இளைஞர்களிடம் திருநாவலூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் மேலும் நண்பர்களுக்குள் திடீரென ஏற்பட்ட தகராறில் அந்தோணி ஆரோக்கிய ஜோ கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் தீவிரப்படுத்தி வருகின்றனர் இந்த விசாரணையை.
போனால் சார், இது பாடி போய் வரதுக்குள்ளே என்ன பண்ண பிரச்சனை வந்துடும் சார். வந்து ஊரில் ஊரில் வந்து பல கலர் ஆகுது. இது வரத்துக்குள்ளே யார் என்ன பண்ண பண்ணி விட்ருங்க. வந்து இது வரத்துக்குள்ளே ஆள் ரிமாண்ட் பண்ணலாம். எல்லாம் ரிமாண்ட் பண்ணலாம்.
நான் இந்த என்ன பேசுகிறேன்.
இந்தாண்ட போடா நீ மச்சான், இந்தாண்ட போ. இன்னும் மேல வைக்கணும்.